வணக்கம், Sudha Kitchen. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பும் ஒரு கைப்பிடி அளவு ஜவ்வரிசியும் களைஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுப்போம். வறுத்தாச்சு. இதில் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி நல்லா வேக வச்சுருவோம். எனக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. குக்கரை வெயிட் போட்டு மூடியாச்சு. வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு தேவையான அளவு நம்ம வெல்லம் சேர்த்துப்போம். வெல்லம் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு கிண்டு கிண்டி விட்டு நல்லா கரைச்சி விட்டுப்போம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுப்போம். நெய் சூடு வந்தோடனே முந்திரி பருப்பு புட்டு போட்டு வறுத்து விட்டுப்போம். முந்திரி பருப்பு செவந்து வந்தோடனே ஒரு 10 திராட்சை சேர்த்துப்போம். திராட்சையும் செவந்து வந்துருச்சு. நம்ம போட்ட வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து வறுத்த முந்திரி பருப்பில் சேர்த்துப்போம். சிம்மில் வச்சுக்கிட்டு இதில் சேர்க்கணும், இல்லைன்னா மேலே தெறிக்கும். இது லைட்டாக ஒரு கொதி கொதிக்கட்டும். வாசத்துக்கு ஏலக்காயோட ஜீனி நுணுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதி வந்துருச்சு. இதில் இப்போது தேங்காவை நான் லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி நைஸ் பூவாக இதில் சேர்க்குறேன். அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சுருவோம். அருமையான ஜவ்வரிசி பைத்தம்பருப்பு பாயாசம் தயார். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.